இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கான காலம் அறிவிப்பு. அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு ரணிலின் சாதகமான அறிவிப்பு. யாழில் திடீரென வாகனங்களை மறித்து சோதனை, வெளியான காரணம். காலியில் வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்காகி குடும்பஸ்தர் பலி. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தங்க நகைகளுடன் சிக்கிய இந்திய பிரஜை. ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் காலம் தொடர்பான அறிவிப்பை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினேழாம் திகதிக்கும் அக்டோபர் மாதம் பதினாறாம் திகதிக்கும் இடைப்பட்ட காலத்தில் தேர்தல் நடத்தப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அறிவித்தலின்படி குறிப்பிட்ட காலத்திற்குள் வேட்புமனுக்கள் கோரப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பொருளாதார வளர்ச்சி மற்றும் அரசாங்க வருமான அதிகரிப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் அடுத்த ஆண்டு அரச ஊழியர்களின் சம்பளம் மீள்பரிசீலனை செய்யப்படலாம் என அதிபர் ranil wickremesinghe தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதாரம் தொடர்பில் இன்று அதிபர் ranil wickremesinghe விடுத்த விசேட அறிக்கையிலேயே இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு சம்பள அதிகரிப்பு தொடர்பில் பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்ட போதிலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு அதனை சமாளிக்கும் அளவிற்கு அரசு வருமானம் வளர்ச்சியடையவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், சம்பள திருத்தம் தொடர்பாக பல்வேறு கோரிக்கைகள் எமக்கு வந்தாலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் அதை சமாளிப்பதற்கான அரசாங்க வருவாய் வளர்ச்சி தற்போது இல்லை. கடந்த காலங்களில் பல்வேறு சலுகைகள் பொறுப்பற்ற முறையில் வழங்கப்பட்டு எமது பொருளாதாரத்தையும் மக்களின் வாழ்க்கையினையும் அளித்தது. அத்தகைய நிலைக்கு நாம் திரும்பி செல்ல முடியாது. சமூகத்தின் ஒவ்வொரு பகுதியும் பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் பொருளாதாரம் வளரும் விதம் மற்றும் அரசாங்க வருவாய் அதிகரிக்கும் விதம் ஆகியவற்றின் அடிப்படையில் அடுத்த ஆண்டு அரசு ஊழியர்களின் சம்பளத்தை மறுபரிசீலனை செய்யலாம் என தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் கடந்த சில மாதங்களாக யுக்திய சுற்றி வளைப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கை இன்று காலை யாழ்ப்பாணம் சாவகச்சேரி காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட பகுதிகளில் இடம்பெற்றுள்ளது. காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் ஆலோசனைக்கு அமைவாக போதைப் பொருளை கட்டுப்படுத்தும் நோக்குடன் யுக்திய சுற்றி வளைப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் யாழ் சாவகச்சேரி காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட நாவற்குழி பிரதேசத்தில் சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது காவல்துறையினர் மற்றும் விசேட அதிரடி படையினர் இணைந்து ஏ ஒன்பது மற்றும் ஏ முப்பத்தி இரண்டு வீதிகளூடாக பயணித்த வாகனங்களை மறித்து சோதனை நடவடிக்கையினை முன்னெடுத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
காலி குருந்தகந்த பிரதேசத்தில் உள்ள வீடொன்றிற்குள் உறங்கிக் கொண்டிருந்த நபரொருவர் வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தொட்டகொட குருந்தகந்த பிரதேசத்தை சேர்ந்த ஹிச்சிமல்லி என்றழைக்கப்படும் நாற்பத்தி மூன்று வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் போதைப்பொருள் தகராறு காரணமாக வாள்வெட்டு தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் உயிரிழந்தவரின் மூத்த சகோதரனும் வாள்வெட்டுக்கு இலக்காகி காயமடைந்த நிலையில் காலி கராபிட்டிய போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அக்மீமன காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுமார் ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான எழுபத்து ஐந்து கிராம் நிறையுடைய இரண்டு தங்க மாலைகளை கட்டுநாயக விமான நிலையத்தில் இருந்து சட்டவிரோதமான முறையில் எடுத்து செல்ல முயன்ற இந்திய பிரஜை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கையானது விமான நிலைய குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் இன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் தமிழ்நாட்டின் திருச்சியில் வசிக்கும் முப்பத்தி ஆறு வயதான வர்த்தகர் ஒருவர் என தெரிய வந்துள்ளதோடு ஜவுளி மற்றும் தொலைபேசி உதிரி பாகங்களை விமானம் மூலம் இலங்கைக்கு கொண்டு வந்து விற்பனை செய்யும் தொழிலிலும் ஈடுபட்டு வந்துள்ளார். விமான நிலையத்தில் வைத்து இரண்டு தங்க மாலைகளையும் மறைத்து தனது பயண பொதிகளையும் வைத்துவிட்டு விமான நிலையத்தை விட்டு வெளியேற முயன்ற போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இத்துடன் எமது இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.